Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பேக்கரி ஸ்டைலில் ஒரு சமோசா செய்ய போகிறோம். சமோசானாலே நிறைய பேருக்கு யோசனையாக இருக்கும். ஏன்னா அதுக்கான அந்த ஷீட்டு செய்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் இன்றைக்கி நம்ம ஒரு ஈஸியான மெத்தடில் அதுவும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சமோசாவுக்கு உள்ளே வைக்கிற அந்த மசாலாவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டைலில் சமோசா செஞ்சு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் அசத்துங்க. அதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம்.
இப்போ இந்த சமோசாவுக்கு நம்ம வந்து மாவு பிணைய போகிறோம். அதுக்கு வந்து மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு மைதா மாவு தான் எடுத்திருக்கேன். மொத்தம் ரெண்டு கப்பு ரெண்டு கப்பு மைதா. அதை வந்து நல்லா ஒரு குழி போட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூனு உப்பு, ஒரு கால் டீஸ்பூனு ஓமம். அந்த ஓமத்தையும் இந்த இதோட சேர்த்துக்கலாம். அதாவது தண்ணி ஒரு கால் டம்ளர் இது குறையிற கரையிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது நல்லா கரைச்சி விட்டுறலாம். நல்லா கரையட்டும். நல்லா கரைஞ்சதுக்கு பிறகு மாவு எல்லாத்தையும் இதில் சேர்த்து விட்ருங்க. இப்போ இந்த இடத்துல வந்து நெய் சேர்க்க போகிறோம். நெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு நெய். சிலர் வந்து டால்டா தான் சேர்ப்பாங்க. டால்டா வந்து சிலருக்கு பிடிக்காது. அதனால் நம்ம வந்து இன்றைக்கி நெய் சேர்த்து தான் இந்த சமோசாவுக்கு மாவு பிணைய போகிறோம். பட்டர் இருந்தால் கூட பட்டர் சேர்த்துக்கலாம் உருக்கி. எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த நெய் போட்டு இந்த மைதாவை பிசைஞ்சு நம்ம அந்த சமோசாவுக்கு இலை எடுக்கும்போது அந்த சாஃப்ட்னஸ் நல்லா மென்மையாக இருக்கும். நம்ம பேக்கரியில் சாப்பிட்றோம் இல்லையா, அந்த பேக்கரியில் சாப்பிடும்போது அந்த மேலே அந்த சமோசாவோட அந்த இது வந்து இலை வந்து ரொம்பவும் மென்மையாக நல்லா மெதுவாக இருக்கும். அதுக்கு காரணம் அந்த மாதிரி நெய் போட்டு நல்லா பிசைகிறது தான் காரணம். இப்போ வந்து மைதாவுக்கு பதிலாக கோதுமை மாவு வந்து நாங்கள் செய்யலாமான்னு கேட்டால் செய்யலாம். ஆனால் இந்த அளவுக்கு டேஸ்ட் வராது. அந்த கோதுமையோட என்ன டேஸ்ட்டோ அதுதான் நமக்கு கிடைக்கும். அதனால் அதில் ட்ரை பண்ணுறவங்க அதுலேயும் ட்ரை பண்ணிக்கலாம். தேவைக்கு தக்கன கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா நம்ம ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு கெட்டியாக பிசைஞ்சுக்கிறணும். ரொம்ப லூஸாக இல்லாமல் ஓரளவுக்கு டைட்டாக இருக்கணும், கூடாது. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக நல்லா பிசைஞ்சிருங்க. நல்லா இப்படி வச்சு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். நல்லா மூடி வச்சுருங்க. சமோசாவுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ண போகிறோம். அந்த மசாலாவுக்கு இந்த அளவுக்கு கொஞ்சமாக இஞ்சி துண்டு அதை இந்த மிக்சி ஜாரில் தொலியை நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. வெள்ளைப்பூடு ஒரு பத்து, அதை இந்த மாதிரி காஞ்ச சொல்லியை மட்டும் நீக்கிட்டு அதையும் இதில் சேர்த்துடலாம். ஒரு ஆறு பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு ஆறு எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இது மூணையும் ஒரு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து மசாலா தாளிக்க போகிறோம். அதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகா அதை இதில் சேர்த்துடலாம். அதை சேர்த்து லேசாக வதக்கி விடுங்க. இது வந்து மல்லி ரெண்டு டேபிள் ஸ்பூனு, ஒரு டேபிள் ஸ்பூனு பெருஞ்சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூனு சீரகம். இது மூணையும் லேசாக வறுத்துட்டு அதை அப்படியேவும் நல்லா இந்த மாதிரி ஒன்றுக்கு பாதியாக நல்லா அடித்து வச்சுக்கணும். ரொம்ப ஃபைன் பொடியெல்லாம் அடிக்க வேண்டாம். இந்த அளவுக்கு அடிச்சுட்டு அதையும் இதில் சேர்த்துடலாம்.
அரை டீஸ்பூனு மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூனு வத்தல் தூள். இது நீங்கள் காஷ்மீர் சில்லி சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ சாதாரண சில்லி பவுடர் தான் சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கறி மசாலு ஒரு டீஸ்பூனு. இந்த மசாலுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூனு. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து பட்டாணி, பச்சை பட்டாணி, அதாவது நம்ம நான் காஞ்ச பட்டாணியை தான் நைட்டு ஊற வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன், ஐம்பது கிராமு. அதேமாதிரி நீங்கள் ஃப்ரெஷ்ஷான பட்டாணி இருந்தால் கூட அதை லைட்டாக வேக வச்சுட்டு கூட இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்ருங்க. ஒரு மூணு உருளைக்கிழங்கு, மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு மூணு எடுத்து அதையும் இந்த பட்டாணியோட நல்லா வேக வச்சு தொலியை உரிச்சிட்டு இந்த அளவுக்கு நல்லா அதை கொஞ்சம் நசுக்கி எடுத்துக்கோங்க. அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்ருங்க. மசாலா கடைசியாக கொஞ்சம் மல்லியில் நல்லா தூவி அப்படியே ஒரு தடவை கிண்டி விட்டு மசாலா அந்த அளவுக்கு ரெடி ஆன உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம சமோசாவுக்கு மாவு பிணைஞ்சி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. ஊறின பிறகு நம்ம அதை எடுத்து ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம உருண்டை போட்டுக்கலாம். உருண்டை அதாவது நம்ம வந்து சமோசா சிறுசுன்னா அந்த இலையோட அளவு சிறுசாக இருக்கும், பெருசுன்னா பெருசாக இருக்கும். நம்ம ஒரு மீடியமான அளவில் போட்டு எடுத்துக்குவோம். இந்த மாதிரி ஒரு உருண்டைகளாக முதைய உருட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி முத நம்ம இருக்கிற மாவு எல்லாத்தையுமே உருண்டை போட்டு வச்சுக்கலாம். நம்ம இதை தேய்க்கணும். கொஞ்சமாக மைதா மாவு கொட்டியாச்சு. கொட்டிட்டு நல்லா கொஞ்சம் தூவி விட்டுக்கோங்க. கல்லில் கட்டையிலையும் எண்ணெய் எதுவும் போடக்கூடாது. இந்த மாதிரி நம்ம நைஸாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். அதாவது ரொம்ப நைஸாக இல்லாமல் ஓரளவுக்கு திக்காக, இந்த அளவுக்கு நல்லா திக்காக ஓரளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த சமோசா மடிக்கிறதுக்கு நல்லா ஒவ்வொரு சைஸில் தேய்ச்சி வச்சுருக்கோம். தேய்ச்சி இந்த அளவுக்கு அதை நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிடுங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே நான் தே தேய்ச்சி வச்சுருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வந்து இலையை நல்லா தேய்ச்சி எடுத்து கட் பண்ணி வச்சாச்சு. இதுக்கு நம்ம மசாலா ஒட்டணும். மசாலா எப்படி ஒட்டுறதுன்னு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணதை லைட்டாக தண்ணி தொட்டுக்கோங்க. தண்ணி தொட்டுட்டு எல்லா மேலே நல்லா தண்ணியை லேசாக தடவி விட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்து நம்ம வந்து மாவு ஏற்கனவே ஈரமாக இருக்கிறதுனால இது சப்புன்னு ஒட்டிக்கிடும். அதே பாயில் பண்ணியிருப்பாங்க, அதனால் அது வந்து நம்ம பசை போட்டு ஒட்டின மாதிரி மறுபடியும் மைதா கலக்கி ஒட்டணும். இதுக்கு அப்படி ஒட்ட வேண்டிய தேவையில்லை. இப்போ நம்ம அந்த அளவுக்கு தண்ணி லைட்டாக தொட்டு அங்கே வரைக்கும் இந்த கார்னர் வரைக்கும் வச்சுட்டு பக்கத்தை எடுத்து நல்லா பாதி பாதி வர்ற அளவுக்கு நல்லா இப்படி முக்கோணமாக மடிச்சு விட்டுக்கோங்க. இந்த கார்னர் வந்து கொஞ்சம் உள்ளடக்கி வரணும். இந்த அளவுக்கு வச்சுட்டு அதே மாதிரி இந்த பாகத்தையும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கரெக்டாக அந்த எண்டில் இதை கொண்டு போய் இப்படி ஒட்டிடுங்க. அவ்வளோதான்.
ஒட்டிட்டோம்னா அந்த ஈரத்துக்கு அதுவும் நல்லா ஒட்டிக்கும். அப்புறம் நம்ம கையில் எடுத்துக்கலாம். கையில் எடுத்துட்டு இந்த முக்கோண சைஸில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய மசாலா ஒரு ஸ்பூனில் வச்சு நல்லா உள்ளே வச்சுருங்க. மசாலா வச்சுட்டு மறுபடியும் லேசாக தண்ணியை தொட்டு இந்த கார்னரில் பூராத்தையும் இப்படி வச்சுட்டிங்கன்னா மறுபடியும் எடுத்து ஒட்டிடலாம் ஈஸியாக. இதே மாதிரி எடுத்து நல்லா அப்படி ஒட்டி விட்டிங்கன்னா சாப்புன்னு ஒட்டிக்கும். இந்த அளவுக்கு நல்லா நம்ம எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா மசாலா வச்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் மொத்தமாக.
இப்போ இந்த சமோசா எல்லாத்தையும் நம்ம பொரிக்க போகிறோம். எண்ணெயோட சூடு பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் எண்ணெயை நல்லா சூடு ஏற்றிட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கிறணும். எண்ணெயை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற சமோசா எல்லாத்தையும் ஒவ்வொன்றா உள்ளே போட்டுடலாம். எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி நாலு பீஸ் அஞ்சு பீஸ் சேர்த்து நீங்கள் போட்டுக்கலாம். சமோசா பொரிக்கும்போது எண்ணெயோட சூடு ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படின்னா சீக்கிரமே வெளியில் வந்து கருத்து போயிடும். அதனால் சூடை வந்து கரெக்டான பதத்துக்கு வச்சுக்கிறணும். இப்போ நம்ம போட்டு ஒரு பத்து இருபது செகண்ட்லேயே ஒரு பக்கமாக லேசாக பொரிஞ்சு வந்திருக்கும். அதை அப்படியே திருப்பி விட்டுடலாம். இந்த மெத்தடில் போடுற சமோசா எல்லாமே சீக்கிரமே ரெடி ஆயிரும். ஏன்னா மசாலா ஆல்ரெடி நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். மேலே இருக்கிற அந்த ஷீட்டு மட்டும்தான் லேசாக வேகணும். அதனால் நம்ம எண்ணெயில் போட்ட ஒரு மூணு நிமிஷத்துலேயே வந்து கிட்டத்தட்ட ரெடி ஆயிரும். இதை அப்படியே நல்லா புரட்டி விட்டுட்டு வெளியில் எடுத்துடலாம். சமோசா நம்ம எடுக்கும்போது இந்த பக்குவத்திலே எடுத்துடணும். இன்னும் ரொம்ப செவக்க விட்டு எடுத்தோம்னா வெளியில் எடுத்ததுக்கப்புறமும் அது கலர் மாறிக்கிட்டே இருக்கும். இதே பக்குவத்தில் மீதம் இருக்கிற எல்லா சமோசாவையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து ஒரு bakery style samosa அதை நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நல்லா நல்ல வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதை சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா சாஃப்டாக இருக்குது. சமோசானா நமக்கு அந்த மாதிரி சமோசா ஒன்று இருக்குது, நம்ம இந்த மாதிரி சமோசா ஒன்று இருக்குது. இந்த மாதிரி போட்டோம்னா நல்லா சாஃப்ட்னஸாக நல்லா அருமையாக ஜம்முன் மசாலா மசாலா நல்லா ஒரு மெத்தடு வேறு மாதிரி வேறு லெவலில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு முறையில் நீங்களும் தயார் பண்ணி சாப்பிடுங்க. இதே மாதிரி நீங்களும் போட்டு சாப்பிட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.